விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
பசித்து கிடக்கிற பசுவுக்கு போடு என்றால் யாராவது ஒருவர் எழுந்து நின்று என் வீட்டில் பசு இல்லையே என்ன செய்வது என்று கேட்கலாகாது. பசு என்பது குறியீடு. பசு இல்லாமற் போனால் நாய்க்கு போடு, சுற்றி சுற்றி வருகிற பூனைக்கு போடு. சன்னல் கதவுகளை அகல திறக்கிற பொழுது எங்கிருந்தோ பறந்து வந்து சிறகடித்தபடி நிற்கிறதே சிட்டுக்குருவி, அதற்கு போடு. எனவே உன்னை நம்பி இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு பறவைகளுக்கு நீ உதவியாயிரு. தான் அன்பு. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. அடுத்து சொல்கிறான், யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. இதை பாரதிதாசன் அழகாக சொன்னான், உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய். நான் சோற்றில் கை வைக்கிற பொழுது என் சக மனிதனுக்கு பசிக்கிறதே, அவனுக்கெல்லாம் சோறு கிடைத்திருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரு தனி மனிதன் பசி தீர்த்து விட முடியாது. ஆனால் ஒவ்வொருவனும் பசித்து கிடக்கிற ஏழைக்கு அனாதைக்கு ஒரு கவளம் சோறு கொடுப்பதற்கு கை நீட்டினால் எல்லார் பசியும் தானாகவே தீர்ந்துவிடும். அதுதானே முறை. அதைத்தான் அவன் அனைவருக்கும் கடமையாக்குகிறான். எனவே பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. அடுத்ததுதான் அழகு, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. உன்னால் எதையும் அடுத்தவனுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் கவலை இல்லை, இனிய சொற்களை அடுத்தவனுக்கு சொல், ஆறுதல் கொடு. ஆறுதல்களின் மூலம் அவர்களுக்கு தேறுதலை தா. முகமது நபிகள் அழகாக சொன்னார், காசு கொடுப்பதுதான் தர்மம் என்று தவறாக கொள்ளாதே. பாரம் சுமப்பவன் ஒருவன் என்றால் அவன் சுமையில் ஒரு அளவுக்கு நீ எடுத்து சுமந்தால் அது ஒரு தர்மம். எது எது தர்மம் என்று சொல்லிக் கொண்டே வருகிற பெருமானார் இறுதியாக சொல்கிறார், உன் இனிய சொல்லே ஒரு தர்மம்.
தர்மம் என்பது இதுதான் என்றால் யாரும் செய்ய முடியுமே. இந்த நான்கு வரியை நீங்கள் நினைந்து பாருங்கள், வாழ்க்கை பண்பாட்டை காட்டுகிறது. இறுதியாக சொல்கிறேன், ஐந்து யஜ்ஞங்கள். நான் நண்பர்கள், நான் வெளியே இருந்தெல்லாம் எதையும் கொண்டு வந்து உங்களிடம் கொட்டவில்லை. இந்த மண்ணில் பரம்பரை பரம்பரையாக வளர்த்தெடுக்கப்பட்ட பாரம்பரிய சிந்தனைகளைத்தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஐந்து யஜ்ஞங்கள் செய்ய வேண்டும். யஜ்ஞம் என்றால் வேள்வி, தவம். நான் முதலிலேயே சொன்னேன், தவம் என்பது கற்றை சடைமுடி வளர்த்து கானகத்தில் போய் கண்மூடி அமர்ந்திருப்பதல்ல. எல்லாரும் தவம் செய்ய முடியும். செய்க தவம் என்றானே பாரதி. என்ன தவம் செய்வது? அன்பு தவம். அன்பு தவத்தை எப்படி செய்வது? ஐந்து தவங்களை ஒவ்வொருவனும் செய்ய வேண்டும் என்று நம் மூதாதையர்கள் நமக்கென்று வழிகாட்டி இருக்கிறார்கள். யக்ஞம் என்றால் வேள்வி. யக்ஞம் என்பதற்கு உண்மையான பொருள் என்ன தெரியுமா? கைமாறு கருதாத தொண்டு. இதை போட்டால் இதை பெறலாம் என்று கருதி செய்வது யக்ஞம் இல்லை. சொர்க்கவாசல் திறக்கும், கடவுளின் கருணை பிறக்கும், அதற்காக நான் வேள்வி நடத்துகிறேன் என்று சொன்னால் அதன் பெயர் வேள்வி இல்லை. கைமாறு கருதாத தொண்டு எதுவோ அதுதான் யக்ஞம். ஐந்து யக்ஞம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். என் அன்பிற்கினிய இளைஞர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்களே, நீங்கள் இதை செய்ய வேண்டும். பெரியவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஐந்து யக்ஞங்கள் என்ன? முதல் யக்ஞம் தேவ யக்ஞம். தேவ யக்ஞம் என்றால் கடவுளுக்கு நன்றி செலுத்துவது. நண்பர்களே, நான் ஒரு வங்கிக்கு போகிறேன். வங்கிக்கு போய் பணம் எடுப்பதற்காக நான் ஒரு விண்ணப்பம் வாங்கி எழுதுகிற பொழுது என் கையில் பேனா இல்லை. உடனே பக்கத்திலே இருக்கிற நண்பர் ஸ்டாலின் குணசேகரனிடம் கொஞ்சம் அருள் கூர்ந்து பேனா கொடுங்கள், இதை எழுதி முடித்து விட்டு தருகிறேன் என்கிறேன். அவர் கொடுக்கிறார். நான் எழுதி முடித்தேன். பிறகு பேனாவை அவரிடம் கொடுக்கிற பொழுது நான் என்ன சொல்வேன்? Thank you. ஏன்னா நம் தமிழில் பேசுவது ரொம்ப குறைவல்லவா? Thank you என்பேன். அவர் உடனே very kind of you, it's okay என்பார். Thank you என்று சொல்வதற்கு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அது அடிப்படை பண்பு. நன்றி பாராட்டுவது என்பது மனிதனின் அடிப்படை பண்பு. ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் நான் இரவலாக அந்த பேனாவை பெற்றேன். இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்கு நான் செலவழித்தது ஒரு துளி மை. ஒரு நிமிடம் ஒரு துளி மை எனக்கு கடனாக கொடுத்ததற்காகவே நன்றி என்று சொல்லுகிற உள்ளம் உடைய நான் என்னை உயிரோடும் உடலோடும் இந்த மண்ணில் உலவ விட்டிருக்கிறானே, அந்த ஆண்டவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டாமா?
நான் கடவுளையே நம்ப மாட்டேன், நான் சார்வாகன், நான் பெரியாருக்கு பேரனாக வந்து சேர்ந்தவன், நான் கடவுளை நம்ப மாட்டேன் என்று சொன்னால் தப்பில்லை. இயற்கையை நீ ஒப்புக்கொள்கிறாயா? உன் உடம்பு என்பது என்ன? இறைவன் தந்த உடம்பு என்பது வேண்டாம், இயற்கை தந்த உடம்பு என்பதை எவன் மறுக்க முடியும்? இந்த உடம்பு எதனால் ஆனது? ஐம்பெரும் பூதங்களால் தானே ஆனது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று பேசுகிறோமே, ஐந்தும் சேர்ந்து உருவானதுதான் இந்த உடம்பு. இந்த உடம்பில் நிலம் மண் இருக்கிறது, இந்த உடம்பில் நீர் இருக்கிறது, இந்த உடம்பில் நெருப்பு இருக்கிறது, இந்த உடம்புக்குள்ளே காற்று இருக்கிறது, இந்த உடம்புக்குள் வெளி இருக்கிறது. மண்ணிலிருந்து பிறந்தவன் மண்ணிலே போய் முடிகிறான். எனவே இயற்கை கொடுத்தது இந்த உடம்பு என்றால் அந்த இயற்கைக்கு நீ காலையில் எழுந்ததும் ஒரு ஐந்து நிமிடம் நன்றி செலுத்து. நன்றி செலுத்துகின்ற அந்த பண்பாட்டை ஒவ்வொரு நாள் காலையிலும் கண் விழித்த உடனே முதலில் நாம் செய்வது. அந்த பண்பாடு நம்மை அறியாமல் மெல்ல மெல்ல வளருகிற பொழுது எல்லாரிடமும் நன்றி பாராட்டுகிற தன்மை தானாக வந்து சேரும். அதனால்தான் பார்த்து பார்த்து நம் மூதாதையர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள், காலையில் எழுந்தேன், கண் விழித்தேன், ஒரு ஐந்து நிமிடம் என்னை படைத்த இறைவனுக்கு அல்லாமற் போனால் என்னை தந்த இயற்கைக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அது தேவ யஜ்ஞம். அடுத்தது இரண்டாவது யஜ்ஞம் நாம் செய்ய வேண்டியது ரிஷி யஜ்ஞம். ரிஷி யஜ்ஞம் என்றால் சாமியார் யஜ்ஞம் இல்லை, முனிவர் யஜ்ஞம் இல்லை. ரிஷி என்பவன் முனி என்று முதலில் சொன்னேன். முனி என்பவன் யார்? அன்பு சார்ந்தவன். செல்வம் உள்ளவன், செல்வம் அற்றவன் என்ற பேதம் இல்லாமல், இவன் இந்த மதம் அவன் அந்த மதம் என்ற சிந்தனை இல்லாமல், இவன் இந்த சாதி அவன் அந்த சாதி என்ற எண்ணம் இல்லாமல், இவன் இந்த கட்சி அவன் அந்த கட்சி என்ற கருத்து இல்லாமல், எல்லாரையும் ஆறத்தழுவி அரவணைத்துக் கொள்ளுகிற அன்பு உள்ளவன் எவனோ அவன்தான் சான்றோன், அவன்தான் முனி, அவன்தான் ரிஷி. நமக்கு முன்னாலே அப்படி ரிஷிகள் பலர் வாழ்ந்து விட்டு போயிருக்கிறார்கள். நமக்கு முன்னாலே விவேகானந்தர் வாழ்ந்தார் சொன்னார் என்றால் அவன் ஒரு ரிஷி. பாரதி சொன்னான் என்றால் அவன் ஒரு ரிஷி. எனவே இந்த ரிஷிகள் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார்கள் நம் வாழ்வை செம்மைப்படுத்துவதற்கு? அதை ஒரு ஐந்து நிமிடம் படிப்பது, ஒரு ஐந்து நிமிடம் நல்ல செய்திகளை படிப்பது. அது மாதிரி புத்தகங்களை நீங்கள் போகும்பொழுது வாங்கி கொண்டு போக வேண்டும். நல்ல செய்திகளை ஐந்து நிமிடம் படிப்பது, படித்து அதை உள்ளிருத்துவது. இப்பொழுது ரொம்ப அபாயகரமான விளம்பரம் ஒன்று வருவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அன்றாடம் சொல்கிறான், கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. அதை விட ஆபத்தானது எதுவும் கிடையாது. ஒருவன் கேட்டுக்கொண்டே இருந்தால் அவன் எப்படி மனிதனாக உருப்பெறுவான்? எப்படி அவனுடைய உள்ளத்திற்குள்ளே ஆத்ம சோதனை நடக்கும்?
நம் மூதாதையர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம். நான் பேசுகிறேன் என்றால் நீங்கள் கேட்கிறீர்கள். கேட்பதே பெரிய செய்தி. இவ்வளவு பேர் கூடி நின்று கேட்கிறீர்கள் என்றால் இது பெரிய செய்தி. எல்லாரும் காது உள்ளவர்கள் அத்துணை பேரும் நல்ல செய்திகளை கேட்பதற்கு வந்து விடுவது கிடையாது. அதனால் தான் கர்த்தர் சொன்னார், செவி உள்ளவன் கேட்பானாக என்றார். நான் சொல்வதை செவி உள்ளவன் கேட்பானாக. அப்படி என்றால் கேட்காதவனுக்கு காது என்பது இருக்காது. எனவே காது யாருக்கு இருக்கிறது? சொல்வதை கேட்பவனுக்கு. சரி, கேட்கிறேன். கேட்ட பிறகு என்ன செய்ய வேண்டும்? மனனம். கேட்டதை நெஞ்சுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துவது. நண்பர்களே, மனிதன் பாலம் போல் இருக்கக்கூடாது, அணைக்கட்டு போல் இருக்க வேண்டும். ஒரு கால்வாய் மீது பாலம் இருக்கிறது என்றால் ஒரு பக்கம் ஓடி வருகிற தண்ணீர் இன்னொரு பக்கம் ஓடும். ஒரு துளியையும் பாலம் தனக்கென்று தேக்கி வைத்துக் கொள்ளாது. கருத்தளவில், சிந்தனை அளவில் மனிதன் பாலமாகிவிடக்கூடாது. மனிதன் அணைக்கட்டாக உருப்பெற வேண்டும். வருகிற நீர் முழுவதையும் தேக்க வேண்டும். தேக்கிய நீர் தேவைப்படுகிற பொழுது திறந்து விடப்பட வேண்டும். எனவே அணைக்கட்டாக நாம் இருக்க வேண்டும். சொல்லப்படுகிற கருத்துக்களை தேக்க வேண்டும். முதலில் கேட்பது, கேட்ட பிறகு அதை நெஞ்சிலே கொண்டு போய் நிறுத்துவது, அதற்கு பிறகு அது குறித்து சிந்தித்து ஆய்ந்து தேர்ந்து தெளிந்து ஒரு முடிவுக்கு வருவது. இதுதான் மூன்று நிலைகள். இங்கே ரிஷி யக்ஞம் என்று சொல்லுகிற பொழுது படிக்கிறேன், படித்ததை மனதிலே கொண்டு போய் வைக்கிறேன், வைத்ததை ஆற சிந்திக்கிறேன், அதன்படி இன்றைய பொழுது முழுவதும் நடக்க வேண்டும் என்று நான் உறுதி கொள்கிறேன். இது ரிஷி யக்ஞம். மூன்றாவது, இன்றைக்கு மெல்ல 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 மறைந்து கொண்டிருக்கின்ற பித்ரு யக்ஞம், பெற்றோரை பராமரிப்பது. இன்றைக்கு பெற்றோரை பராமரிக்கக்கூடிய பாசம் பிள்ளைகளுக்கு குறைந்து கொண்டே வருகிறது. பிள்ளைகளிடம் அதிகமான நேரத்தை செலவழிக்கக்கூடிய எண்ணம் பெற்றோரிடம் குறைந்து கொண்டே வருகிறது. காரணம், இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் ஒரு தொலைக்காட்சி பெட்டி உட்கார்ந்து விடுகிறது. மெட்டி ஒலி பார்ப்பதற்கும் செல்வி பார்ப்பதற்கும் அண்ணாமலை அரோகரா போடுவதற்கும் தான் நமக்கு நேரம் இருக்கிறது. எனவே பிள்ளைக்கு நம்முடைய நேரத்தை ஒதுக்க முடியவில்லை. பிள்ளையும் பாசத்தை தாயிடம் பெற முடியாமல் தந்தையிடம் பெற முடியாமல் போனதனால் அவன் அந்த பாசத்தை திரும்ப தருவதற்கும் தயாராக இல்லை. இன்றைக்கு என்ன நிகழ்கிறது? மயிலாப்பூர் கோயில் இருக்கிறது. மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோயிலுக்கு கொஞ்சம் வந்து பாருங்கள், கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வாருங்கள், அல்லது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்து பாருங்கள், அல்லது இங்கேயே கூட அந்த கதை தான் நடக்கும். ரெண்டு மாமிகள் சுற்றிவிட்டு கோயில் முழுவதும் கும்பிட்டு விட்டு வளாகத்தை பிரகாரம் முழுவதையும் சுற்றிவிட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காருவார்கள். நாம் தான் நம்முடைய சமயத்தில் எத்தனையோ சடங்குகள் எவ்வளவோ நம்பிக்கைகளை வளர்த்துக் கொண்டிருக்கிறோமே.
அதன்படி கொஞ்சம் உட்கார்ந்து போவது. உட்கார்கிறார். ஒரு மாமி அடுத்த மாமியை பார்த்து சொல்வார், மாமி உங்க பிள்ளை என்ன பண்றான்? என்னுடைய பிள்ளை கனடாவில் இருக்கிறான். என்ன செய்கிறான்? அவன் பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறான். என்ன சம்பளம் வரும்? அது ஒரு நாற்பதாயிரம் டாலர் என்று சொன்னான். நாற்பதாயிரம் டாலரா? அப்படி என்றால் நாற்பது இன்ட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு கணக்கு போட்டு பாருங்கள். அவ்வளவு சம்பாதிக்கிறானா? ஆமாம். எவ்வளவு உங்களுக்கு அனுப்புகிறான்? சல்லி காசு கூட அனுப்புவது கிடையாது. அப்படியா மாமி, உங்கள் கதையும் அப்படித்தானா? அப்படித்தானா என்று கேட்டால் உங்கள் கதையும் இப்படித்தானா? ஆமாம் மாமி, என்னுடைய பிள்ளை ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான், சம்பாதிக்கிறான், பைசா அனுப்புவதில்லை. இதை மையமாக வைத்துத்தான் ஒரு கவிதையை நான் சொன்னேன். நண்பர்களே, வயக்காற்றிலே வேலை பார்க்கிற, கோவணத்தோடு அலைகிற, மேனி முழுவதையும் ஆடை போர்த்தி மறைத்துக் கொள்ள கூட முடியாத வறுமையில் வாடுகிற ஒரு முனியனும் அவன் மனைவி முத்தம்மாளும் சேர்ந்து அவர்கள் வியர்வையின் விளைச்சலிலேதான் இவனை படிக்க வைத்து அமெரிக்காவுக்கு அனுப்புகிறார்கள். முன் போனான், ஆனால் செப்பு காசு வந்து சேரவில்லை, இன்னும் வறுமைதான் வாட்டுகிறது. இந்த சோகம் பெற்றோருக்கு புத்திரர்கள் பாசத்தை தரவில்லை என்றால் அதைவிட பெரிய சோகம் வேறு எதுவும் இருக்க முடியாது. எனவே அந்த சோகத்தின் கனத்தை இறக்கி வைக்க வேண்டும். பெற்றோர் கடிதம் எழுதுகிறார்கள் அமெரிக்காவிலும் லண்டனிலும் இருக்கிற பிள்ளைகளுக்கு. ஒரு கடிதம் சொல்கிறேன். மகனே, நீ பிறந்த அன்று நம் தோட்டத்தில் நட்டு வைத்தோம் ஒரு தென்னங்கன்று. நீ பிறந்த அன்று நம் தோட்டத்தில் நட்டு வைத்தோம் ஒரு தென்னங்கன்று. எங்கள் வியர்வையில் நீ உயர்ந்தாய், நாங்கள் வார்த்த தண்ணீரில் தென்னை வளர்ந்தது. இன்று எங்கோ இருந்தபடி நீ ஈட்டும் பணம் உனக்கு மட்டுமே இன்பம் தருகிறது. அன்று நாங்கள் நட்டு வைத்த தென்னங்கன்று இன்று எங்களுக்கு சுவை நீரும் சுக நிழலும் தந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் இமெயிலில் நீ மூழ்கி கிடக்கும் போது எங்களை ஈ மொய்த்த செய்தி வந்து சேரும். நீ இமெயிலில் மூழ்கி கிடக்கும் போது எங்களை ஈ மொய்த்த செய்தி வந்து சேரும். அதனால் என்ன, எங்கள் இறுதி பயணத்தில் நீ இல்லாமற் போனாலும் தென்னை ஓலை கடைசி மஞ்சமாகும். நினைந்து பாருங்கள் நண்பர்களே, ஒரு தென்னங்கன்றுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்தால் அது தருகிற பயன் சாகிற வரை உடன் வருகிறது. ஆனால் பிள்ளைகளை வளர்த்தால் பிள்ளை பெற்றோருக்கு பாசத்தை திரும்பித் தர மறுக்கிறது என்றால் அது என்ன பண்பாடு, அது என்ன கலாச்சாரம்? சிந்திக்க வேண்டும்.
அதனால்தான் இந்த பித்ரு யக்ஞம் என்பது திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. துறவிகளாலும் துறக்க முடியாத உறவு தாயின் உறவு. சகல உறவுகளையும் துறந்துவிட்டு சன்னியாசியான ஆதிசங்கரர் தாயின் உறவை துறக்கவில்லையே. ஆரியாம்பிகை சாகர தரு தருணத்தில் அந்த மரண பொழுதில் சிருங்ககிரியிலே இருந்து ஓடி வந்து காலடிக்குள் நிறைந்து அந்த தாயின் தன் மடியிலே ஏந்தி கொண்டவன் தானே ஆதிசங்கரர். அந்த தாய்க்கு ஈமக்கடன் செய்ய வேண்டும் என்று அவர் கருதுகிற பொழுது, சன்னியாசிக்கு உறவுகள் கிடையாது, நீ ஈமக்கடன் செய்யலாகாது, மீறி செய்தால் இந்து தர்மத்துக்கு எதிராக நீ நிற்கிறாய், நாங்கள் உனக்கு உதவி செய்யாமல் ஊரே விலகி நிற்கும் என்று சொன்னார்கள். ஊர் விலகி நின்றது. அந்த ஆதிசங்கரர், இந்து சமயத்திற்கு புனருத்தாரணத்தை தேடி தந்த ஆதிசங்கரர் தன்னுடைய தாயை தன் தோளிலே சுமந்து, தாயின் சடலத்தை தோளிலே சுமந்து வீட்டின் புறக்கடை பகுதிக்கு கொண்டு போய் வைத்து அக்னி தேவனை அழைத்து நெருப்பு மூட்டினார் என்று சொல்கிறார்கள். இது என்ன சொல்கிறது? சகலத்தையும் துறந்து விடுகிற சன்னியாசி கூட துறக்க கூடாத உறவு தாயின் உறவு. காதற்ற ஊசி வாராது காணும் கடைவழிக்கே என்று ஒரு வரி தந்த ஞானத்தில் கோடி கணக்கிலே இருந்த சொத்துக்கள் அனைத்தையும் துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு ஒற்றை கோவணத்தோடு பிச்சைக்காரனாய் வீதியில் வெளியே வந்து நின்றானே பட்டினத்தடிகள். அவனைப் போல் ஒரு துறவியை உலகம் பார்த்திருக்கிறதா? தாயுமானரே ஒரு துறவி, ஒரு சித்தன். தாயுமானர் சொன்னார், அரிது அரிது பட்டினத்து அடிகளைப் போல் ஆறும் துறக்கை அரிது. எவனும் பட்டினத்தடிகளைப் போல் துறந்துவிட முடியாது என்றான். அந்த பட்டினத்தடிகள் தாயின் மரணப் பொழுதில் அவருக்கு செய்தி கிடைக்கிறது. வந்து சேர்வதற்குள் அவர்கள் தீ மூட்டுவதற்கு முனைந்தார்கள். அடுக்கி வைக்கப்பட்ட விராட்டிகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு பச்சை வாழை மட்டைகளை வைத்து எரித்தார் என்று சொல்வார். ஞானத்தீயில் எரித்தாரா இல்லையா என்பது நமக்கு கவலை இல்லை. இந்த சங்கரருடைய கதையும் பட்டினத்தாருடைய கதையும் நமக்கு சொல்வது என்ன? எந்த உறவை துறந்தாலும் மகனே, சன்னியாசி கூட துறக்கக்கூடாத உறவடா தாயின் உறவு. எனவே அந்த தாயையும் தந்தையையும் போற்று என்பதுதான் முக்கியம். அம்மா என்ற சொல்லை சிந்தித்து பாருங்கள், அப்பா என்ற சொல்லை சிந்தித்து பாருங்கள். தமிழ் எவ்வளவு மேன்மையானது என்று புரியும். மதரை எப்படி யோசிக்க முடியுமா? ஃபாதரை எப்படி யோசிக்க முடியுமா? மாவை யோசிக்க முடியுமா? முடியாது. அம்மா, தமிழில் உள்ள எழுத்துக்களை எப்படி நீங்கள் இனம் காணலாம்? உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்து, அவ்வளவுதானே. அம்மா என்ற சொல்லை பாருங்கள், அப்பா என்ற சொல்லை பாருங்கள். முதல் எழுத்து ஆ, உயிர் எழுத்து. நடு எழுத்து இம், மெய் எழுத்து. கடை எழுத்து மா, உயிர் மெய் எழுத்து. உயிர் மெய் உயிர்மெய் மூன்றில் உள்ள மூன்று எழுத்துக்களை தொகுத்து அம்மா உருவாகிறாள் தமிழில், அப்பா உருவாகிறான் தமிழில். ஏன்?
உள்ளுக்குள்ளே உனக்கு உயிரை கொடுப்பவள் தாய். கொடுத்த உயிர் உலவுவதற்காக உடலை தருபவள் தாய். அந்த உயிரும் உடலுமாய் இந்த உலகத்தில் உன்னை உலவ விட்டவள் தாய். எனவே உயிர் கொடுத்தது ஆ, உடல் கொடுத்தது இம், உயிரும் உடலுமாய் வெளியே தந்தது மா. உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து அம்மா. அவள் இல்லாமற் போனால் நீ ஏது? அப்பாவும் அதேதான், உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து. எனவே அந்த தாயையும் தந்தையையும் புறக்கணிப்பவன் மனிதனே கிடையாது நண்பர்களே. அதைத்தான் சொன்னான் பித்ரு யக்ஞம். அதற்கு அடுத்ததுதான் நரயக்ஞம். நரயக்ஞம் தான் இந்த அன்பிற் சிறந்த தவமில்லை. பாரதியை சிந்தித்து பாருங்கள். திரும்ப திரும்ப பாரதியை பேசுவதுதான் எனக்குள்ள பேரின்பமே. அவனைப் போல் ஒரு கவிஞனை காலம் அவ்வளவு எளிதாக கண்டுவிட முடியுமா? அடுத்த வேளை சோற்றுக்கு வழிகற்று நின்றவன் தானே அவன். செல்லம்மாள் பக்கத்து வீட்டிலே போய் பாத்திரமேந்தி அரிசி பிச்சை கொண்டு வந்து கொடுத்தால்தானே உலை பொங்கும் என்ற நிலை. தன்னுடைய மகள் சகுந்தலா மரண வாசலில் நிற்கிறாள், கடும் காய்ச்சல் கண்டு. அதற்கு உரிய மருத்துவ சிகிச்சை தருவதற்கு கூட காசு இல்லாமல் சக்தியின் முன்னாலே உட்கார்ந்து வீட்டில் கண்ணீர் விட்டவன் தானே பாரதி. ஆனால் அவன் பிள்ளையார் கோவிலில் போய் நிற்கிறான். நாமும் பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம், எல்லா கோவிலுக்கும் போகிறோம். என்றாவது நாம் அடுத்தவனுக்காக பிரார்த்தனை செய்து பழக்கம் உண்டா? யோசித்து பாருங்கள். நான் பிள்ளையார் கோவிலுக்கு போனேன் படிக்கிற பொழுது, பிள்ளையாரப்பனே உன் அருளால் நான் நன்றாக படிக்க வேண்டும், நீதான் எனக்கு உதவ வேண்டும், ஒரு விண்ணப்பம் வைத்தேன். பிள்ளையார் அருள் பாலித்தான், நன்றாக படித்து முடித்தேன், மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண்ணை பெற்றேன். பிறகு அந்த பிள்ளையார் கோயிலுக்கு மீண்டும் போனேன். பிள்ளையாரப்பனே உன் அருளால் நன்றாக படித்து முடித்தேன், இனி சிறப்பான ஒரு வேலை எனக்கு கிடைக்க வேண்டும் கேட்டேன். பிள்ளையார் கொடுத்தான், நல்ல வேலையில் அமர்ந்தேன். மீண்டும் பிள்ளையார் கோவிலுக்கு போனேன். உன்னால் படித்தேன், உன்னால் நல்ல வேலையில் அமர்ந்தேன். இப்பொழுது பார்ப்போர் அத்துணை பேரும் வேலை செய்கிறாயே, ஒரு திருமணம் எப்பொழுது செய்து கொள்ளப் போகிறாய் என்று கவலையோடு கேட்கிறார்கள். அதனால் எனக்கு ஒரு அழகான பெண் வேண்டும், அறிவும் திருவும் பொருந்திய ஒரு பெண்ணை எனக்கு நீ தர வேண்டும் பிள்ளையாரிடம் கேட்டேன். அதையும் பிள்ளையார் கொடுத்தான். ஒரு வருடம் போனது, மீண்டும் பிள்ளையாரிடம் போய் நின்றேன். இப்பொழுது என்ன விண்ணப்பத்தோடு வந்திருக்கிறான் என்று பிள்ளையார் பார்க்கிறார். உன்னால் படித்தேன், உன்னால் பணியில் அமர்ந்தேன், உன்னால் அழகும் அறிவும் பொருந்திய மனைவியை அடைந்தேன். இப்பொழுது பார்ப்பவர்களெல்லாம் ஆண்டொன்று முடிந்த பின்னாலும் குழந்தை இல்லையே ஏன் என்று கேட்கிறார்கள். எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்றேன். குழந்தையும் கொடுத்தான். நான் கேட்கிறேன், படிப்பு கேட்டேன் கொடுத்தான், பணியில் அமரக் கேட்டேன் கொடுத்தான், மனைவி கேட்டேன் கொடுத்தான், மகன் கேட்டேன் மகள் கேட்டேன் கொடுத்தான். அதற்கு பிறகாவது அந்த பிள்ளையாரிடம் போய் நின்று எனக்கு கொடுத்தது போதுமடா சாமி, என்னுடைய வீதியில் இருபத்தி ஐந்து வயதான ஒரு இளைஞன் கால்கள் சரியில்லாமல் முடங்கி கிடக்கிறான். அவனுக்கு சரியாக கால்கள் நடப்பதற்கு நீ கருணை கூர்ந்து அன்பாக அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் பிள்ளையாரப்பனே. கேட்டு எனக்கு பழக்கம் உண்டா? முப்பது வயது முடிந்த பின்னாலும் முதிர்கன்னியாகவே இருக்கிறாள் என்ற கவலையிலேயே என்னுடைய நண்பர் படுத்த படுக்கையாகிவிட்டார். அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல வரன் நீதான் அருள் பாலிக்க வேண்டும். கேட்டு எனக்கு பழக்கம் உண்டா? அகதிகள் குறித்தும் அனாதைகள் குறித்தும் துயருற்றவர்கள் குறித்தும் நோயுற்றவர்கள் குறித்தும் நான் பிரார்த்தனை செய்து பழக்கம் உண்டா? இவ்வளவு கிடைத்த பின்னாலும் போய் நிற்கிறேன். கல்வி கேட்டேன் கொடுத்தான், பணி கேட்டேன் கொடுத்தேன், மனைவி கேட்டேன் கொடுத்தான், மக்கள் கேட்டேன் கொடுத்தான். பிறகும் கோவிலுக்கு போய் என்ன கேட்பேன்? என்னுடைய குழந்தை நன்றாக படிக்க வேண்டும், பிள்ளை படிக்க வேண்டும், பிறகு பிள்ளைக்கு நல்ல வேலை, பிள்ளைக்கு மனைவி, அத்தோடு விடுவேனா? பேரன் படிக்க வேண்டும். செக்குமாடு சுற்றுகிற இடத்தில் சுற்றுவது போலவே சுயநல வட்டத்திற்குள்ளேயே சுற்றி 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 சீரழிபவன் தான். இதைத்தான் பெர்னாட் ஷா சொன்னான், common people do not pray, they only beg என்றான். சாதாரண மனிதர்கள் இறைவனுக்கு முன்னாலே போய் பிரார்த்திப்பது கிடையாது, பிச்சை எடுக்கிறார்கள். ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, மாறாத இன்பமருளும் மலை போற்றி, இவ்வளவு போற்றி சொல்லி இருக்கிறேனே, என்னுடைய விண்ணப்பத்தை நீ கொஞ்சம் தயவு செய்து பார். இந்த பிச்சைக்குத்தான் இவ்வளவு போற்றி. எனவே பிரார்த்தனை வேறு, பிச்சை வேறு. பிரார்த்திக்கிற மணி மனப்பக்குவம் வேண்டும். சமூக நலனுக்கு, சக மனிதனுக்காக பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் நர யஜ்ஞம். சக மனிதன் துயருற்று கிடக்கிறானா? சக மனிதன் நோயுற்று கிடக்கிறானா? சக மனிதன் அனாதையாய் நிற்கிறானா? அவனை தேடி சென்று அவன் துயர் துடைப்பதற்கு உன்னால் எது முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்று சொல்வதுதான், அதை உனக்கு உணர்த்துவதுதான் நர யஜ்ஞம். கடைசி யஜ்ஞம் பூத யஜ்ஞம். பூத யஜ்ஞம் என்றால் வேறொன்றுமில்லை, மனிதர்களுக்கு துணையாக நீ இருந்தால் மட்டும் போதாது மகனே, உன்னை சுற்றி இருக்கிற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட நீ துணையாக இருக்க வேண்டும். அவற்றின் நலன் குறித்து நீ சிந்தித்து அவற்றிற்காக நீ சேவை செய்ய வேண்டும் என்று தூண்டுவதுதான் பூத யஜ்ஞம். இந்த ஐந்து யஜ்ஞங்களையும் ஒவ்வொருவரும் அன்றாடம் தொடர்ந்து நடத்தினால் நண்பர்களே, இந்த உலகத்தில் அதைவிட ஒரு பண்பாட்டு பெருமை மிக்க சமூகம் வேறு எதுவும் உருவாகாது. எனவே இறுதியாக சொல்கிறேன், பேசுவதென்றால் பேசிக்கொண்டே போகலாம், நீள பேசுவதனால் பயனில்லை. பாரதியில் தொடங்கினேன், பாரதியில் முடிக்கிறேன். பாரதிதான் சொன்னான், அடுத்த வேளை சோற்றுக்கு இல்லாத நிலையிலும் அவன் பிள்ளையாரிடம் போய் நிற்கிறான். எனக்கு சோறு இல்லை சோறு கொடு என்று கேட்கவில்லை, பணம் கொடு என்று கேட்கவில்லை, என் மகளுக்கு நல்ல வரன் கொடு என்று கேட்கவில்லை. என்ன கேட்கிறான்? பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். பிள்ளையாரப்பனே, இதுவரையில் உனக்கு முன்னாலே வந்து எவனும் பேசாததை எவனும் கேட்காததை நான் பேசுவதற்கும் கேட்பதற்கும் வந்திருக்கிறேன், செவி கொடுத்து கேள் என்கிறான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல் பூண்டு இவை யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவதேவா. ஞானாகாசத்து நடுவே நின்று நான் பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக, சாவும் நோவும் நீங்கி சார்ந்த பல் உயிர் அனைத்தும் இன்புற்று வாழ்க என்பேன். நீயும் நின் திருச்செவி கொண்டு திருவுளம் இறங்கி அங்கனே ஆகுக என்பாய் ஐயனே. அதற்கு பெயர்தான் பிரார்த்தனை. அதுதான் அன்பு. சக மனிதனுக்காக உருகுகிற உள்ளம், அதுதான் அன்பு. நண்பர்களே, பாரதி சொன்னான், உலகத்தில் எவனும் இப்படி சொல்லி இருக்க மாட்டான். அவன் சொல்கிறான், ஒரு தொழில் செய்ய சொல்கிறான். நமக்கு எது எதுவோ தொழிலாக இருக்கிறது. அவன் சொன்னான், பாடுபடல் வேண்டா, உன் உடலை வருத்தாதீர், உணவு இயற்கை கொடுக்கும், உமக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர். அந்த அன்பை தவமாக நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் பேதமற்ற ஒரு சமூகம் நம் கண் முன்னாலே சாத்தியப்படும் என்று சொல்லி, நீங்கள் செல்லுகிற பொழுது நல்ல புத்தகங்களை தேடி தேடி எடுக்க வேண்டும். புத்தகங்களை வாங்குவதென்பது செலவு கணக்கில் எழுதாதீர்கள், வரவு கணக்கிலே வையுங்கள். எனவே ஒரு புத்தகம்தான் ஒரு புதிய நண்பன். ஒரு புத்தகத்தை நீங்கள் வாங்குகிற பொழுது ஒரு புதிய நண்பனை பெறுகிறீர்கள். படித்த புத்தகத்தையே மீண்டும் படிக்கிற பொழுது பிரிந்து போன பழைய நண்பனை மீண்டும் பார்த்து பரவசப்படுவது போன்ற அனுபவம் அது. எனவே படியுங்கள், சிந்தியுங்கள், பண்பாட்டு தடம் பார்த்து நடக்கிற பொழுது தானாகவே சமூகம் செழிப்புறும். நன்றி, வணக்கம்.